Kumbakonam அருகே நூற்றி எட்டு வைணவ தலங்களில் ஒன்றான நாதன் கோவில் செண்பகவல்லி தாயார் சமேத ஜெகநாத பெருமாள் திருக்கோவில் மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் சுவாமி தரிசனம் செய்தார். கும்பகோணம் அருகே நாதன் கோவிலில் ஜெகநாத பெருமாள் திருக்கோவில் திருமங்கை ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட தலம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இருபத்தி ஓராவது தலமாகும். இத்தகைய பெருமை பெற்ற வைணவ தலத்தில் மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி திருச்சியிலிருந்து விமானம் மூலம் அரசு ஆடவர் கல்லூரி மைதானத்தில் இருந்து இறங்கி அங்கிருந்து புறப்பட்டு நாதன் கோவில் வந்தடைந்தார். அங்கே அவருக்கு பட்டாசாரியார்கள் பூர்ண கும்ப மரியாதையுடன் வரவேற்பு அளித்தார். தொடர்ந்து கோபூஜை, கஜபூஜை நடைபெற்ற பிறகு உள்ளே சென்று சுவாமி தரிசனம் செய்துவிட்டு அங்கிருந்து மகாமக குளம் சென்று அங்குள்ள காசி விஸ்வநாதர் திருக்கோவிலில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு மகாமக குளத்தை பார்வையிட்டார். அதனைத் தொடர்ந்து விக்கிரவாண்டி டு சென்னை வரை போடப்பட்டுள்ள என் எச் முப்பத்தி ஆறு சாலையை ஆய்வு மேற்கொண்டார்.